சிறுநீரகத்தில் கற்கள் இருப்பதற்கான அறிகுறிகள். சிறுநீரகத்தில் சேரக்கூடிய அதிகப்படியான கனிம சத்துக்களும் உப்பும் தான் கல்லா மாறிடுது. இந்த கல் சிறுநீரகத்துக்கு உள்ளே இருக்கிறப்ப எந்த ஒரு அறிகுறியையும் வெளிப்படுத்தாது. ஆனா இது சிறுநீரக பாதையை நோக்கி நகரும் போது அறிகுறிகள் தென்பட ஆரம்பிக்கும். சிறுநீரகத்தில் கற்கள் இருந்துச்சுன்னா அது முதுகு பகுதியோட ஒரு பக்கத்துல, அப்புறம் அடிவயிற்று பகுதியிலெல்லாம் கடுமையான வலியை ஏற்படுத்தும். இந்த சிறுநீரக கல் சிறுநீரக பாதையில நகர்ந்து செல்லும் போது இன்னும் தீவிரமா இந்த வலி இருக்கும். சிறுநீர் கழிக்கிறப்ப வலியோ இல்லைன்னா எரிச்சலோ ஏற்பட்டுச்சுன்னா அதுவும் சிறுநீரக கற்கள் இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். சிறுநீர் ஒரு விதமான நாற்றத்தோட இருந்துச்சுன்னா சிறுநீரகத்துல கல் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சிறுநீரகத்துல கல் இருந்துச்சுன்னா கழிக்கிற சிறுநீர்ல மிக சிறிய அளவிலான சரளை கற்கள்லாம் இருக்கும். ஆனா இந்த கல் எந்த வலியையும் ஏற்படுத்தாது. அடிக்கடி குமட்டல் ஏற்படுறது, வாந்தி வர மாதிரி தோன்றது, சில நேரங்களில் காய்ச்சல் வர்றது, இதெல்லாமும் சிறுநீரகத்துல கற்கள் இருக்கிறதுக்கான அறிகுறி தான். சிறுநீரகத்துல கற்கள் இருந்துச்சுன்னா அடிக்கடி யூரின் போக வேண்டியிருக்கும். இது ஒரு ஆரம்ப கால அறிகுறி தான். சிறுநீர் போகும்போது சிறுநீர்ல ரத்தம் கலந்து போணுச்சுன்னா அதுவும் சிறுநீரகத்துல கற்கள் இருக்கிறதுக்கான அறிகுறி தான். சிறுநீரக கல் முத்திய நிலையில இருந்துச்சுன்னா தாங்க முடியாத அளவுல வலி ஏற்படும். உட்கார முடியாது, நிக்க முடியாது, படுக்கவும் முடியாது, ரொம்ப அவஸ்தைப்படணும். முக்கியமா யூரின் போக முடியாம சிரமப்பட வேண்டியிருக்கும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.